lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்துதான் K C Palaniswami, Pugazhendhi, அம்மையார் sasikala, டிடிவி தினகரன் இன்னும் எத்தனையோ பேர்த்த இருவரும் இணைந்துதான் கையெழுத்து போட்டு நீக்கினார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து ஒரு அதிமுக தொண்டர் வந்து நமக்கு தொடர்பு கொண்டு சொல்லும்போது அவற்றை நம்ம விவாதம் பண்ணணும். அந்த செய்தியை நம்ம நேற்று போட்டோம். அதுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க, நீங்க என்ன எடப்பாடியோட ஆளானாங்க. நான் இப்போவும் சொல்றேன், நான் எடப்பாடி ஆளும் கிடையாது, ஓபிஎஸ் ஆளும் கிடையாது, அம்மையார் sasikala ஆளும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் இந்த நாட்டிற்கு தேவை. இருவரும் திராவிட கட்சிகளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டிற்கு தேவை என்பதை சுட்டிக்காட்டித்தான் நாம் செய்தியாக வெளியிடுவோமே தவிர நம்ம எடப்பாடி ஆளோ ஓபிஎஸ் ஆளோ அம்மையார் sasikala ஆளோ கிடையாது, யாராலும் நம்ம கிடையாது. எனக்கு நான் தான் ஆளு. அதனால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்றோம். திருச்சியில ஒரு மாநாடு நடத்தணும். நம்ம ஏற்கனவே பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். இது அம்மையார் sasikala அவர்களுடைய தரப்பு உற்று நோக்குகிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியவில்லை. எனக்கு கிடைத்திருக்கிற தகவல் வரை ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் sasikala, டிடிவி தினகரன் இவங்க மூணு பேரும் ஒன்னா இணைஞ்சா கூட முக்குளத்தூர் சமுதாயம் ஒரே மேடையில் இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆனா கொங்கு மண்டலத்துல sengottaiyan, thangamani, எஸ்பி வேலுமணி, edapadipalaniswamy இவங்க மூணு பேரும் ஒரே மேடையில் ஏறும்போது அந்த வார்த்தைகள் வரப்போறதில்ல. ஏன்னா ஆளுமையுள்ள வலிமையுள்ள ஒருவர் வருகிற பொழுது மற்றவங்களுக்கு ஆட்டம் கண்டு போயிடும். அதனால இவங்க ஒரு சாதி அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்துவாங்க. நாம ஒரு விஷயம் இப்ப நமக்கு சொல்றோம். நம்ம நேற்றும் இன்றைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக அதிமுக தொண்டர்கள் நம்மள்ட்ட வாட்ஸ்அப்ல வந்து சில தகவல்களை நமக்கு அமுச்சு விட்டாங்க. அந்த அடிப்படையில வச்சு நம்ம பார்க்கும்போது sengottaiyan அவர்களும் அம்மையார் sasikala அவர்களும், எப்படி sengottaiyan அவர்களும் அம்மையார் sasikala அவர்களும் ஒரே மேடையில ஏறணுங்க. அப்பதான் அதிமுகவுக்கு விடிவு காலம் பிறக்கும். இல்லைன்னா அதற்கான வாய்ப்புகளே இல்லை என்று சொல்லுகிறார்கள். அதாவது அம்மையார் sasikala அவர்கள் பாஜகனுடைய தயவுல பண்றாங்க, sengottaiyan தயவுல, பிஜேபி தயவுல பண்ணது, எஸ்பி வேலுமணி அந்த இதெல்லாம் கிடையாது. மத்தவன் சொன்னா நமக்கு எங்க புத்தி எங்க எதை திங்க போகுது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணையாமல் ஒருபோதும் ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை என்பதை நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிடுறோம். அது எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாலும் சரி, sengottaiyan இருந்தாலும் சரி, எஸ்பி வேலுமணி இருந்தாலும் சரி, சி விஜயபாஸ்கர் இருந்தாலும் சரி, சி வி சண்முகம் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, ராஜன் செல்லப்பா உட்பட நம்ம எல்லாத்தையுமே சொல்றோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினால் மட்டுமே தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீழ்த்த முடியுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியாலோ பிற கட்சியாலோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீழ்த்த முடியாது. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் மீது மிகுந்த நம்பிக்கை இருக்கிறதா? நல்ல ஆட்சின்னு இருக்கா? எந்த ஆட்சியும் மூன்றாண்டு காலத்திற்கு மேல நாலாண்டு காலத்திற்கு மேல வந்துருச்சுன்னா நிச்சயம் கெட்ட பேர் ஏற்படத்தான் செய்யும். ரெண்டாயிரத்தி பதினா பதினொன்னுல அதிமுக ஜெயிச்சிச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படிங்க ஜெயிச்சிச்சு அப்படின்னு கேட்கலாம். அப்ப அரசியல் புத்தி ஞானம் உள்ள அரசியல் ஞானியாக என்ன தொலைநோக்கு திட்டத்துல பல வேலைகளை செய்த அம்மையார் sasikala அவர்களுடைய கணவர் எம் என் நடராஜன் அவர்கள் மக்கள் நல கூட்டணி என்ற உருவாக்கினார். ஆயிரத்தி ஐநூறு கோடி செலவுல மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கியதினால் அதிமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி பொது முதலமைச்சராக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்த அந்த பதவியை நீக்கப்படுகிற பொழுது குருமூர்த்தி பேச்சை கொண்டு கொண்டு ச தர்மயுத்தம் நடத்தினார். அம்மையார் sasikala அவர்கள் இரண்டாவது குற்றவாளியாக ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. முதல் குற்றவாளிக்கு நான்காண்டு காலம் சிறை தண்டனை சொன்னால் இரண்டாவது குற்றவாளிக்கு இரண்டாண்டு காலம் தான் சிறை தண்டனை. இதை யாரும் கேட்கறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் யாருக்கும் துப்பு இல்லை, திராணி இல்லை. எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் தெரியும், கேட்க மாட்டாங்க. ஒரு பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் அடிந்து ஒளிந்து போக வேண்டும். நாம வந்து அந்த அதிகாரத்துக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? திருமாவளவனோ வேற யாரோ பண்ண முடியுமானா முடியாது. நாம என்ன சொல்றோம்னா, ஆளுமையாக கொஞ்சம் தெம்பா திமுறா பேசக்கூடியவன் தான் டெல்லியில இருக்கிறவனுடைய பேச்சை ஒரு கட்டத்துல தட்டி விட்டுட்டு நம்ம ஆளுமையா இருக்க முடியும். அந்த ஆளுமையும் வலிமையும் அதிமுகவுக்கு எப்போதுமே உண்டு. திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும். இது தொண்டர்களுக்கான கட்சி, இது புரட்சிகரமான கட்சி, இது ஊழலை முறைகேடுகளை தவறை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த கட்சிக்கு தொண்டர்களால் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னார் பொதுச் செயலாளர். ஆனால் இவர்கள் பத்து மாவட்ட செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் இவங்க மட்டும் முன்மொழிஞ்சா போதும். அப்ப மேல்மட்டத்தில் இருக்கவங்க மட்டும் தான் வர முடியும். மேல்மட்டத்தில் இருக்கவங்க மட்டும் தான் எப்போதுமே பதவிக்கு வர முடியுங்கிறது வேற விஷயம். ஆனால் சட்ட விதிமுறைகளை மாற்றுவது என்பது எடப்பாடி பழனிசாமி செய்த மிகப்பெரிய தவறு. அந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நான் நேசிக்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நேசிக்கிறேன், அவர்களால் வளர்த்து விடப்பட்ட அரசியலில் நான் ஒருவன் அப்படின்னு sengottaiyan அன்னைக்கு வெகுண்டெழுந்து வந்து இந்த விதிமுறைகளை மாற்றியது தவறு, தவறு. ஒருங்கிணைப்பாளர் இறங்கிணைப்பாளருக்கு ஒரு ஓட்டா இரண்டு ஓட்டா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளை எதிர்த்து வெளியில வந்திருக்கணும். அன்னைக்கு ஓ பன்னீர்செல்வமும் எதிர்த்து வெளியில வந்திருக்கணும். அப்ப இவங்கெல்லாம் உள்ளே இருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், எஸ்பி வேலுமணியா இருக்கட்டும், யாரு என்ன தவறு பண்ணாலும் அதை தவறு இல்லை என்று விடுவார்கள். அவர்களுக்கான பதவி இல்லை என்கிற பொழுதுதான் அங்க குத்துதே குடையுதே சங்கரா ராமான்னு கத்துவாங்க. அப்படித்தான் இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இனி ஒன்றாக வேண்டும் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக வேண்டும் என்று சொன்னால், sengottaiyan உண்மையாகவே இந்த மனக்கசப்போடு இருக்கிறார் என்பது உண்மையானால் அம்மையார் sasikala அவர்களுடைய தலைமையிலே திருச்சியிலே ஒரு மாநாடு நடத்த வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் மாநாடே நடத்தலாங்க, நிறைய நாங்கள் பணம் செலவு பண்ண முடியாதுங்க, எங்கள்கிட்ட பணம் இல்லைங்க, செங்கோட்டையன்ட்டையும் பணம் இல்லை, ஓபிஎஸ்டியும் பணம் இல்லை, அம்மையார் சசிகலாட்டையும் பணம் இல்லை, யார்ட்டையுமே பணம் இல்லைங்க அப்படின்னு உங்களுடைய வாதத்தின்படி வச்சுக்கோங்க. உங்க பணம் லாக் ஆயிருச்சுன்னு வச்சுங்களேன். நான் என்ன சொல்றேன்னா, நேராக நீங்கள் கொங்கு மண்டலத்துக்கே போகலாம். இல்லைன்னா திருச்சியில் ஒரு இடத்துல ஒரு பெரிய ஹோட்டலில் ரூமை ஒரு ஹால் பிடிச்சி, ஏன்னா kcpalanisamy, Pugazhendhi, அம்மையார் sasikala, எஸ்பி வேலுமணி, இவங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக எஸ்பி வேலுமணி இருக்கிறதுனால வர முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, Pugazhendhi, K C Palaniswami, அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம் அவர் இழுத்து எழுவைக்கு வருவார். தன்னை நம்பி வந்த பதினோரு பேரையும் கை விட்டவர். எப்படி டிடிவி தினகரன் பதினெட்டாம் படின்னு சொல்லி அந்த பதினெட்டு பேர்த்துக்கு எந்த அளவுக்கு இப்போ ஒரு ஒரு சில பேர்த்துக்கு செஞ்சிருக்காரு, ஒரு சில பேர்த்துக்கு செய்யல. அது போல ஓபிஎஸ்க்கும் ஒரு பங்குல நீங்க சேர்த்துக்குங்க. அவரால் அந்த அதிமுகவில் தலைமையேற்று நடத்த முடியும் அப்படிங்கிறது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. அவர் பாஜகவுக்கு பட்டா போட்டு எழுதி கொடுத்துட்டு போயிடுவார். எடப்பாடி பழனிசாமி அளவுக்கு கூட எதிர்த்து நிற்க மாட்டார். அண்டர் கிரவுண்ட்ல எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவும் இருக்கும் ஒரு ரகசிய உடன்பாடு இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியை இந்த அளவுக்கு எதிர்த்து நின்று இந்த அளவுக்கு போக முடியுமான்னு தெரியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது துரோகம்தான். அம்மையார் sasikala அவர்கள் பெங்களூர்ல இருந்து ஜெயில இருந்து வருகிற பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சமாதியை இழுத்து பூட்டி அறுபது நாள் வந்து பராமரிப்பு பணி செஞ்சு நடக்குதுன்னு சொல்லி பண்ணார். அதுக்கப்புறம் நாயின்னார், அதுக்கப்புறம் ஓனாயின்னார். செய்த அத்தனை துரோகங்களையும் நம்ம எடுத்து சுட்டி காட்டிட்டு தான் வர்றோம். அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் தவறு செஞ்சிருக்காரா, எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்து தவறு செஞ்சிருக்காரா அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டினோம்னா, நீ என்ன எடப்பாடியோட ஆளா? அதாவது அம்மையார் sasikala அவர்களுக்கு துரோகம் நடந்தது, ஓ பன்னீர்செல்வத்துக்கு துரோகம் நடந்தது அப்படிங்கிற செய்தியை நம்ம போட்டோம்னா, ஆ சூப்பர்யா ரெங்கராஜ் பாலண்டார் நல்லா பேசுறாரு, நல்லா அது ரைட்டு. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் செய்த தவறுகளை அம்மையார் sasikala அவர்களை கட்சியை விட்டு நீக்கிற பொழுது ஓ பன்னீர்செல்வம் சேர்ந்து கையெழுத்து போட்டார், அவரும் அம்மையார் sasikala அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார் என்ற செய்தியை நம்ம வெளியிட்டோம்னா நீ எடப்பாடியோட ஆளாங்கிறான். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது? நான் எடப்பாடி ஆளும் கிடையாது, ஓபிஎஸ் ஆளும் கிடையாது, அம்மையார் sasikala ஆளும் கிடையாது. நான் உழைச்சா எனக்கு சோறு, என் வயலில் வேலை பார்த்தா தான் எனக்கு சோறு, எனக்கு வய விவசாயம் இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்லா இருக்கணும். இந்த அதிமுகங்கிற ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது வரலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் வர்றதுங்கிறதுக்கு எதிர்கட்சியாக கூட வரணும்னாவே இவங்க ஒன்னா இணையணும், இல்லைன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். எப்படின்னா, அம்மா நீங்க அவைத்தலைவரா இருங்கம்மா, நான் பொதுச் செயலாளராக இருந்துக்கிறேன், நான் முதலமைச்சர் வேட்பாளருமா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்தில் சொல்லியிருந்தா மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். ஒன்றரை சதவீதம் ஓட்டு வித்தியாசத்துல தான் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருது. ஆனால் அத்தனை துரோகங்களையும் யாரு பேச்சை கேட்டுக்கிட்டு இவர் பண்ணாருங்கிறது தெரியல. இந்த அதிமுக ஒன்றுபடாமல் இருப்பதற்கு இரண்டு கருந்துரோகிகள் தான் காரணம் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதுமா அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. ஜெயக்குமார சொல்றாங்க, கே பி முனுசாமி. இவங்க ரெண்டு பேரை தவிர அம்மையார் sasikala அவர்களையோ ஓ பன்னீர்செல்வத்தையோ இந்த அளவுக்கு கடுமையா பேசியவர்கள் யாரும் கிடையாது. தவறுகள் நடப்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் கே பி முனுசாமி துரைமுருகனோடு கொள்ளைப்புற வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு பெட்ரோல் பங்கு, கல்லூரி, எல்லா தொழில் ரீதியாகவும் எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார். திருச்சியில இருப்பக்கூடியவர்கள் கே நேருவோடு தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதற்காக கடுமையா பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க எழுதேன் K K P K P Munusamy அவர்கள் துரைமுருகனோடு கொள்ளைப்புற வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார், அதற்கே நீங்கள் மறுப்பு தெரிவிக்கவில்லை. கே நேருவோடு எடப்பாடி பழனிசாமி லிங்கில் தொடர்புல இல்லாம இருக்காரா?
அப்ப பல்வேறு வேலைகள் இருக்கிறதே. இப்ப அதிமுக என்ற கட்சியில பதினைந்துக்கும் மேற்பட்ட பொதுச்செயலாளர் இருக்கிறார்களே. அதனாலதான் சொல்றோம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி மனசார ஒருபோதும் கீழே இறங்கி வரவே மாட்டார். அதற்கான வாய்ப்புகளே இல்லை. பதவியின் உச்சத்தில் அவர் சேர்ல உட்கார்ந்திருக்கார், அந்த சேர் அந்த பதவி அவருக்கு தான் முக்கியம்னு இருக்கார். வாழ்க்கையில ஒண்ணு தெரிஞ்சுங்க, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. ஆனால் நீங்கள் விட்டு கொடுக்காமல் இருந்தால் இந்த அதிமுக என்ற கட்சி அழிவை நோக்கி போய்கொண்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சி வரிசையில கூட வராது. யார் வருவாங்க? பிஜேபி வரும். அதோட திட்டமே அதுதான். பாஜக அதிமுக என்ற கட்சியை மெல்ல மெல்ல விழுங்கி கொண்டு இருக்கிறது என்ற செய்தியை நம்ம வெளியிட்டோம்னா நம்மளை வந்து தீவிரவாதி மாதிரி பார்க்கறது. உண்மையை சொல்றோம், நீங்க பாஜகவுக்கு கூட்டணி வச்சுக்கோங்க, வச்சுக்காம போங்க, உங்களை மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்க, தேர்ந்தெடுக்கல அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த நாட்டிற்கு திராவிட கட்சியில ஒரு திராவிட கட்சி, முக்கியமாக அதிமுக என்கிற ஒரு திராவிட கட்சி தேவை. அதற்கு நீங்க என்ன பண்ணணும்? sengottaiyan அவர்கள் வெளிப்படை தன்மையா வந்து sengottaiyan வந்து நேரா போய் அம்மையார் sasikala அவர்களிடத்தை வந்து வேதா இல்லத்துல போய் சந்திச்சாங்கன்னா உடனே வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படியே sengottaiyan ஐ கட்சியை விட்டு நீக்க போறாரா? நீக்கவே முடியாது. நீக்கினார்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரளயம் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு கலேபரம் ஏற்படும். அப்படியான ஒரு சூழல் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரை வேணாலும் நீக்கியிருக்கலாம், ஆனால் sengottaiyan ஐ ஒருபோதும் கட்சியிலிருந்து நீக்கவே முடியாது. அதுக்கு அவைத்தலைவராக இருக்கக்கூடிய அவர் வந்து தமிழன் உசையே ஆறு உசேன் இருக்காரு, அவர் வந்து கையெழுத்து போட மாட்டார். நிச்சயமா sengottaiyan ஐ நீக்குவதற்கு அவைத்தலைவர் கையெழுத்து போட, தமிழ் உசேனே யாரோ ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து கையெழுத்து போடவே மாட்டார். ஆகையினால sengottaiyan அவர்கள் நேராக வேதா இல்லத்துக்கு போகலாம். அம்மையார் sasikala அவர்களை நீங்க ஏற்கனவே பல முறை வந்து போன்ல நீங்க பேசியிருக்கீங்க. நானே வந்து ஹலோ சின்னம்மா நான் sengottaiyan பேசுறேன் அப்படிங்கிற செய்தியை நான் தான் செய்தியை வெளியிட்டிருக்கேன். யாரும் வேற ஊடகங்கள் யாரும் போடல. அவங்க பேசின விஷயம் உண்மை. அம்மையார் sasikala விடம் sengottaiyan ஓராண்டு காலத்திற்கு முன்பாக அம்மையார் sasikala விடம் அம்மா நேரம் பார்த்து காத்திருக்கேன், நேரம் வரும்போது வெளியே வருவேன், உங்களை நேரடியாக சந்திப்பேன் என்று சொன்னது உண்மை. இது சத்தியமாக உண்மை. அவர் வந்து அம்மையார் sasikala அவர்களை சந்திப்பார், மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த சந்திக்கக்கூடிய இடத்துல இருந்து kcpalanisamy, Pugazhendhi போன்றவர்கள்லாம் அந்த பஞ்சாயத்து பண்ணி ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலைகளை செய்வார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடும். இன்னொன்று, நான் coimbatore ல இருக்கக்கூடிய kcpalanisamy அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து ஓ பன்னீர்செல்வம் நேராக இப்போ இது அம்மையார் sasikala வந்து வைத்தியலிங்கத்தை பார்த்தா அது வந்து முக்குலத்தோர் முன்னேற்றம் உங்களை மதிக்கலன்னு தான் நீங்கள் சொல்றீங்க. உங்களையும் மதிப்பார்கள், உங்களையும் ஒரு மனசுல வச்சிருக்காங்க. ஏன்னா இவரும் போராடிக்கிட்டு இருக்கார், அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் கொங்கு அதிமுக போல நீங்க உருவாக்கி கொண்டிருக்கிறீர் kcpalanisamy அவர்களை. நீங்களும் உங்கள் மனமாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் ஒன்றாக இணைந்து உட்கார்ந்து பேசினா நீங்களும் போய் உட்கார்ந்து பேசுங்க. நீங்க வேதா இல்லத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல போறாங்களா? கழுத்தை பிடிச்சி வெளில தள்ள போறாங்களா? உங்களை தேடி அவர்கள் வர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களே. அம்மையார் ஜெயலலிதாவிடம் முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இருந்த ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்த அழகு பார்த்தவர் எப்படி உங்களை தேடி வர முடியும்? நீங்களும் Pugazhendhi யும் வேதா இல்லத்துக்கு போங்க, நாளைக்கே உட்கார்ந்து பேசலாம். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் சொன்னா அவங்கவுங்க வரட்டு கௌரவத்தை, கௌரவ பிச்சை, கௌரவ வரட்டு கௌரவம் இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுட்டு அம்மையார் sasikala அவர்களை Pugazhendhi யும் kcpalanisamy யும் ஓ பன்னீர்செல்வம் மூணு பேரும் நேராக வேதா இல்லத்துக்கு நாளைக்கே போங்க, உட்கார்ந்து பேசுங்க.
அப்படியே sengottaiyan ஐ கூப்பிடுங்க, அடுத்த பிளேட்டு பிடிச்சி வந்துருவாரு. sengottaiyan ஓராண்டு காலத்திற்கு முன்பாக ஹலோ சின்னமா நான் sengottaiyan பே பேசுறேன்னு சொல்லி பேசியிருக்காரு. அது உண்மை. அந்த செய்தியை அச்சமின்றி சமரசமின்றி நான் செய்தியை வெளியிட்டிருக்கேன். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரணுங்கிறதுல மட்டும் நாம தெளிவா இருக்கோம். அதனை புரிந்து கொண்டு sengottaiyan அம்மையார் sasikala அவர்களை விரைவிலே சந்திக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஓ பன்னீர்செல்வம் மாதிரி நீங்களும் அரசியல்ல மிகவும் மட்டமான ஆளு. மட்டமான ஆள்னா எதை வேண்டுமானாலும் தன் பதவிக்காக வேண்டி நீங்க எதை வேணாலும் செய்வீங்களே தவிர இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு செய்ய மாட்டீங்க. பதினோரு பேர் ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி வந்தாங்க. பதினோரு பேர்த்துல இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாத்தையும் கை விட்டுட்டார். நான் மட்டும் நிபந்தனையின்றி உள்ளே வரேங்கிறார். அதுக்கு செத்து போயிடலாம்னு சொல்லி விருதுநகர்ல இருந்து செல்வி அக்கா ஒருத்தவங்க, அதிமுக தொண்டர் ஒருத்தவங்க பேசுனாங்க. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் ஓ பன்னீர்செல்வத்தால் ஒருபோதும் அது சாத்தியமில்லை. அவர்கிட்ட இருந்தவங்க Pugazhendhi இவர் இன்னொ இன்னொருத்தர்கள் ரெண்டு அவங்களாம் தனியாக பிரிஞ்சு அவங்க ஒரு அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு பண்றாங்க. அப்போ kcpalanisamy, Pugazhendhi, sengottaiyan இந்த மூன்று பேரும் முதல்ல உட்காந்து சந்திச்சு பேசுங்க. இல்லைன்னா மூணு பேர் அண்ணன் வாங்கின நேராக வேதா இல்லத்துக்கு போன்னு சொல்லி ஒரு பிளேட்டை பிடிச்சி நேராக அம்மையார் sasikala விமானத்தை பிடிச்சி அம்மையார் sasikala அவர்களை போய் சென்று சந்தித்து அதிமுகவை ஒன்றுபட வையுங்கள். இல்லை என்று சொன்னால் அதிமுக அழிந்து போய்விடும். அதிமுக அழிந்து போகாமல் திராவிட கட்சிக்கு மாற்றாக அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று சொன்னால் அது அதிமுக கட்டாயம் வேண்டும். அந்த அதிமுகவை அழித்து விடாதீர்கள். அந்த அழித்து விடுகிற வேலைகளை sengottaiyan செய்து விடுவாரோ என்ற ஐயப்பாடு இருக்கு. ஏன்னா அப்படியே நடிச்சுக்கிட்டே கடைசி நேரத்தில் நம்ம கவுண்டர்களுக்குள்ள அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு கடைசி நேரத்தில் சேர்ந்துக்குவோம், அம்மையார் sasikala வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம் நடிச்சுட்டு நீங்க நாடகம் ஆடணும்னு நினைச்சீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றம்பது இடத்துல டெபாசிட் இழந்துருவீங்க. அந்த மாதிரி வேலையை செய்யாமல் நேராக போய் sengottaiyan உம் கே சி பழனிசாமியும் புகழேந்தியும் அம்மையார் sasikala அவர்களை சந்தித்து இந்த அதிமுக ஒன்றுபடுவதற்குண்டான வேலைகளை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.